ஏசர் நிறுவனத்தின் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மற்றும் பைக் விற்பனைக்கான புதிய ஷோரூம் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் துவக்கம் பிரபல மின்சாதன தயாரிப்பு நிறுவனமான ஏசர் தற்போது மின்சார வாகன விற்பனைகள் தடம் பதித்துள்ளனர் இந்தியாவில் உள்ள முக்கிய நகரங்களில் ஏசர் நிறுவனத்தின் எலக்ட்ரிக் பைக் மற்றும் ஸ்கூட்டர் விற்பனை ஷோரூம்களை துவக்கி வரும் நிலையில் தமிழகத்தில் தனது முதல் ஷோரூமை ஏசர் நிறுவனம் கோவையில் துவக்கியுள்ளது கோவை திருச்சி சாலையில் துவக்கப்பட்டுள்ள புதிய ஏசர் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான ஷோரூமை ஆனிமலை ஸ்டொய்டோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஃபெடரேஷன் ஆஃப் ஆட்டோமொபைல்ஸ் டீலர்ஸ் அசோசியேஷன் தங்க தலைவர் விக்னேஸ்வர் ரிபன் வெட்டி திறந்து வைத்தார் இந்நிகழ்ச்சியில் ஏசர் எலக்ட்ரிக் வாகன தமிழ்நாடு மாநில விநியோக உரிமையாளர் மகேஸ்வரன் இ கோ இணை நிறுவனர் தலைமை செயல் அதிகாரி ஹரி கிரண் மற்றும் ஏசர் எலக்ட்ரிக் பைக் நிறுவனத்தின் விற்பனை மற்றும் சர்வீஸ் கரண்

auto two-wheeler industry so with his presence and uh, his partnership so we've launched uh, the vehicles here. Uh, uh, it's a very good thought out process that we've come out with the ASA so branding and along with three major vehicles uh, filling out the void in the industry. Uh, one uh, as an uh, entry-level scooter which is a commuter scooter that will be launching around one lakh and it also has a battery subscription model. We are coming with a premium scooter uh, in the range of 1,80,000 to 1,90,000 with a good kilometer range of uh, 125 to 150 kilometers. And the third is an offering in the motorcycles. So, what we've observed is none of the OEMs are giving the full solutions of a motorcycle plus a premium scooter plus uh, a computer scooter. And to add, uh, we've also added cycles, actually, e cycles. Uh, so, this is going to be like a, a, a wholesome offering uh, that we have from the company. So, after being in the industry, uh, running a rental fleet for the last five years, uh, we finally decided to launch the vehicles. We have been delayed. We were uh, expected to launch this by 2024, uh, but we've launched it now uh, uh, with all precautions and everything taken care of. Uh, so, we are ready to go and uh, hit the market the Features, as I told you, uh, I'll tell you about the brand. Uh, so what we've done is we've incorporated uh, vehicles from every segment. Um, you know, uh, if we go to see other players who are competitors in the market, they probably have one model. Even the bigger OEMs, you know, they have one shape, one model, and one segment. We have given the customer choice. So when he walks in, he has something beginning from say a 37,000 product up till 225,000. So that you know entire range of vehicles are on uh, offer. so that is the main thing. and uh, obviously, with the um, uh, you know safety features like uh, a huge tire to take on the Indian roads better, I think uh, uh, we are looking to make some inroad into the market share in electrics. Good morning, uh, really, we are happy today. தட் ஏசர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணியிருக்கிறோம் நம்ம எல்லாேருக்கும் தெரியும் இந்தியாவிலேயே வந்து கோயம்புத்தூர் இஸ் ஆல்வேஸ் ஆட்டோமொபைல் சிட்டி எது லான்ச் பண்ணாலும் சரி கோயம்புத்தூர் தான் ஃபஸ்ட்டு நம்ம லான்ச் பண்ணுவோம் அதே மாதிரி ஏசர் எலக்ட்ரிக்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டோர் வந்து திருச்சி ரோட்டில் கோயம்புத்தூரில் இன்னைக்கு வந்து இனாகிரேட் பண்ணல ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய வேரியன்ஸ் கொடுக்குறதா இதோடைய ஸ்பெஷாலிட்டி உள்ள என்ட்ராகும் போது பார்த்திங்கன்னா ஏசர் பிராண்ட்ல வி ஆர் கமிங் வித் த்ரீ டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் ஒன்று வந்து பேசிக் ஸ்கூட்டர் ஒன்று ஒன்று வந்து ப்ரீமியம் ஸ்கூட்டர் ஆஸ் வெல் எஸ் மோட்டர் சைக்கிள் ஸோ இந்த எல்லா ரேஞ்சு கொடுக்குறோம் இது மட்டும் கிடையாது இதில் வந்து சைக்கிள்ஸும் வந்து எலக்ட்ரிக்ஸ் சைக்கிள்ஸ் ஆல்சோ விஆர் லான்ச்சிங் ஸோ ஃப்ரம் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து இன்னைக்கு ரெண்டே கால லட்சம் வரைக்கும் வேரியன்ஸ் டிஃப்ரெண்ட் வேரியன்ஸோட எடுத்தன உள்ள என்ட்ராகும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் கண்டிப்பாக வந்து காம்படிஷன்ஸ் எவ்வளோ இருந்தாலும் ஏசர் அப்படிங்கிற ஒரு பிராண்டு ப்ளஸ் இதனுடைய ப்ராடக்ட் குவாலிட்டி அதனால் வீல் பிளே அ மேஜர் ரோல் இன் எலக்ட்ரிக் டூ வீலர்ஸ் இன் தமிழ்நாடுங்க கண்டிப்பாக அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது ஸோ வி ஆர் எக்ஸ்பிளைனிங் மோர் கஸ்டமர்ஸ் டு காமெண்ட் சீ த ப்ராடக்ட் பஸ் அதுக்கப்புறம் டெஸ்டே பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் அந்த ப்ராடக்ட் என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு பர்டிகுலராக பேசிக் மாடல்லே பார்த்திங்கன்னா லார்ஜர் டயர்ஸோட வீல்ஸோட வரக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு வெஹிக்கிள்னு சொல்லலாம் அதே மாதிரி பேசிக் மாடல்ஸில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்கிறது ஒரு ப்ராடக்ட் கொடுத்துட்டுருக்குறோம் ஸோ அப்போ சஸ்கிரிப்ஷன் மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு ஒரு ஸ்கூட்டர் வந்து அஃபோர்டபுளாக காஸ்டில் வந்து இங்கே கிடைக்க போகுது ஸ்பெஷாலிட்டி வெல்கம் ஆல் தி ஆட்டோ லவ்ஸ் டு கமன் சி த டெஸ்ட் ரைட் வந்து டெஸ்ட் ரைட் பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அதுக்கப்புறம் யூ கேன் ஆல்சோ பார்டிசிபேட் தேங்க்யூ ஸோ மச்